எனக்கு இந்த நாளில் போய் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கக்கூடாது, ஏன்னா இன்றைக்கி என்னோட அம்மாவோட பர்த்டே, இந்த நாளில் போயிட்டு எனக்கு இந்த மாதிரி கெட்ட செய்தி வந்து தெரிஞ்சிருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழுதுட்டுருக்கா. அவனுமே கண்ணு துடைக்கிறதுக்காக கையெடுத்துட்டு போயிட்டு இருக்கான். பட் அவ டக்குன்னு நான் ஏன் இதெல்லாம் உங்ககிட்ட போயிட்டு சொல்லிட்டு இருக்கேன், வேணா விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ இங்கேருந்து போயிடுறா. இவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இப்படி நம்ம ஹீரோயினி அழுகிறத பார்க்கும்போது. இந்த பக்கம் ராகத்தும் தம்பிக்காரங்கிட்ட ஹயாவை காதலிக்கிறான் இல்லையா, அந்த விஷயத்தை பற்றி சொல்ல போனால் அவன் முந்திக்கிட்டு அண்ணா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்கிறான். என்னடா சொல்லுன்னு கேட்டால், அது வந்து நான் ஒரு பொண்ணை வந்து காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன், இது எனக்கே புதுசாக தான் இருக்குது, நான் ஒரு பொண்ணை காதலிக்கிறேன்னா என்னால் அதை நம்பவே முடியல, அதுவும் அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுனா அவளை மாதிரி ஒரு பொண்ணு இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது, அப்படிப்பட்ட ஒரு பொண்ணை தான் நான் காதலிக்கிறேன், அது மட்டும் இல்லாமல் அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். சரிடா தம்பி, அந்த பொண்ணு யாரு, நீ யாரடா காதலிக்கிறேன்னு கேட்டால் வேற யாரு, நான் ஹயாவை தான் காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இவனுக்கும் பயங்கரமான ஷாக்கு. என்ன சொல்கிற நீ, ஹயாவையா காதலிக்கிறேன்னு கேட்டால், ஆமாம் நான் ஹயாவை தான் காதலிக்கிறேன், அவளை பார்த்த நாள்லேருந்து எனக்குள்ள ஒரு வித்தியாசமான ஃபீலிங்னா அவளை தான் காதலிக்கிறேன், அது மட்டும் இல்லாமல் அவள் கூட சேர்ந்து லைஃப் லாங் வாழணும்னு நான் நினைக்கிறேன்னா அவளை நான் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன்லாம் சொல்லிட்டே இருக்கான். இவனுக்கும் ஒன்றும் புரியல. என்னடா சொல்கிற நீ, உண்மையிலே தான் நீ சொல்கிறியா, ஹயாவையா நீ காதலிக்கிற, அவளை தான் நீ கல்யாணம் பண்ணிக்க போறியான்னு கேட்டால், ஆமாண்ணா நான் அவளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன், அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் தான் ஹயா கிட்ட சொல்லணும், அவகிட்ட போயிட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்க சம்மதமானு கேளுங்க, அவள் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இங்கேருந்து போயிடுறான். இவனுக்கும் மனசு உடஞ்சி போயிடுது. ஹயாவை வந்து இவன் தான் உருகி உருகி காதலிச்சிட்டு இருந்தான், இப்போ குறுக்கால பூந்துட்டு தம்பி காதலிக்கிறேன்னு சொல்கிறானே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிட்டா இருக்கான். அங்கே ஹீரோயினை காதலிச்சு தம்பிக்கார மனசு உடஞ்ச மாதிரியே இங்கே ஹயாவை காதலிச்சு அண்ணங்காரனோட மனசு உடஞ்சி போயிடுச்சு. நீலாம்பரியை வெளியே போகிறதுக்காக டிரைவரை கூப்பிட போனால் அப்போ பார்த்தா காலில் விழுந்துட்டு அந்த ரசியா பொம்பளை மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கா. என்னை மன்னிச்சிரு தன்வீர், நான் எந்த தப்புமே பண்ணலை, ஆனால் நீ எதுக்காக என்னை வீட்டை விட்டு துரத்தணும்னு எனக்கு தெரியல, சத்தியமாக சொல்கிறேன், ஏன் மேலே சத்தியமாக சொல்கிறேன்னா அந்த சனம் கிட்ட எதையுமே சொல்லலை உன்னை பற்றி, என்ன நம்பு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கா. இருந்தாலும் நான் உன்னை நம்ப தயாராகவே இல்லை, என்னை பற்றி நீ தான் சொல்லியிருப்பேன்னு எனக்கு கன்ஃபார்மாக தெரியும்னு சொல்கிறா. இல்லை தன்வீர், நான் அது மாதிரி எதுவுமே சொல்ல, அப்படி சொல்லணும்னு நினச்சிருந்தா நான் முன்னாடியே அதை பண்ணியிருப்பேன், அப்புறம் எதுக்காக நான் உன் கூட வந்து சேரணும், நான் உன் கூட வந்து இருக்கணும்னு நினச்சதுக்கான காரணமே எனக்குன்னு ஒரு வீடு வாசல் எதுவுமே இல்லை, அதுக்காக தான் நான் உன் கூடவே உன் வீட்டிலேயே வந்து இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அது மட்டும் இல்லாமல் நீ இப்போ என்னை துரத்தி விட்ட அப்படின்னா நான் எங்கே தான் போவேன், இப்போ என்னோட நிலைமையை பற்றியுமே எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, என்னோட தலையை பாரு, என்னோட தலை வந்து ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட்ல என்னோட முடியெல்லாம் போயிடுச்சு, அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் என்னோட பொண்ணுக்கிட்டேயுமே நான் போக முடியாது, அதுக்காக தான் நான் உன் வீட்டில் உன் கூட இருக்கலாம்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், இப்போ என்னை துரத்தி விட்ட அப்படின்னா நான் ரோட்டில் பிச்சை தான் எடுக்கணும் தன்வீர், ப்ளீஸ் என்னை நம்பு, நான் எப்போதுமே உனக்கு தான் துணையாக இருப்பேன், நான் அந்த சனம் கிட்ட எதுவுமே சொல்லலை, என்னை நம்பு ப்ளீஸ், என்னை இந்த வீட்டிலேயே திரும்ப இருக்க விடு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிட்டு இருக்கா. உடனே அவளும் சரி சரி இவ்வளோ கெஞ்சுற அப்படிங்கும் போது நான் வந்து கொஞ்சம் இறங்கி தானே போய் ஆகணும், சரி நீ வீட்டிலேயே தங்கிக்கலாம், ஆனால் நீ எங்கே தங்கணும் தெரியுமா, சர்வன்ட்லாம் இருப்பாங்கல்ல அந்த ரூமில் தான் நீ தங்கணும் அப்படின்னு சொல்கிறா. என்ன சொல்கிற நீ, நான் அது மாதிரி இடத்துல போய் தங்கணுமான்னு கேட்டா, உனக்கு விருப்பம் இருந்தால் அங்கே தங்கு, இல்லைனா நீ ரோட்லேயே போய் பிச்சை எடு, எனக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனா, சரி பரவாயில்ல நான் அங்கேயே தங்கிக்கிறேன் அப்படின்னு அவளும் சொல்லிடுறா. அதுக்கப்புறம் இவளும் அப்படியே போகிற போக்கில் அந்த ரசியா எப்போதுமே கையில் ஒரு வெத்தலை பொட்டியை வச்சிருப்பா, அந்த வெத்தலை பொட்டியை காலால் மிதிச்சு நகர்த்திட்டு அங்கேருந்து போயிட்டே இருக்கா.
நம்ம ஹீரோயினி வாஷ்ரூம் போயிட்டு ரூமுக்கு வந்து பார்த்தா அவளோட ரூமில் வந்து கேக் இருக்குது. கூடவே நம்ம ஆஹிலும் அங்கே உட்காந்துருக்கான். அந்த கேக்கை வந்து ஆஹில் தான் எடுத்துகிட்டு வந்திருப்பான் அப்படிங்கிறது அவளுக்குமே தெரியுது. இருந்தாலும் அவன்கிட்ட கேட்குறான், ஆஹில் இந்த கேக்கை நீங்கள் தான் இங்கே வச்சிங்களான்னு கேட்டால், இல்லை எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிடுறான். உண்மையை சொல்லுங்கள், இந்த கேக்கை நீங்கள் தானே கொண்டு வந்து வச்சிங்கன்னு கேட்டால், ஆமாம் உன்னோட அம்மாவோட பர்த்டே நீ சொன்னல, ஸோ அதனால தான் உனக்காக இந்த கேக்கை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன், நீ இதை செலிப்ரேட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதனால ஆஹில் கிட்ட தேங்க்ஸும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த கேக்கை வந்து அவள் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி அம்மா அப்பா ஃபோட்டோவை பார்த்துட்டு, அம்மா இன்னைக்கு தான் அவங்களோட பிறந்த நாள், ஆனால் இன்றைக்கி தான் அவங்களோட கடந்த காலத்தை பற்றின விஷயமும் எனக்கு தெரிஞ்சிருக்கு, கூடிய சீக்கிரத்துலேயே உங்களை யார் கொலை பண்ணா அப்படிங்கிற விஷயத்த நான் கண்டுபிடிச்சே தருவேன், இது நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குற ப்ராமிஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த கேக்கு கட் பண்ணிகிட்டே இருக்கா. இதெல்லாம் தூரத்துலேருந்து நம்ம ஹீரோவும் பார்த்துட்டு தான் இருக்கான். பல குழப்பத்தில் நம்ம ஹீரோயின் இருக்கிறதுனால அவளுக்கு தூக்கம் வரல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில் உட்காந்துருக்கா. அப்போ தான் அந்த மாபேகமும் அப்படியே நடந்து வந்துட்டுருக்கா. அவள் அப்படி நடந்து போகிறத பார்த்துட்டு, மாபேகம் நீங்கள் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டால், அது சரி நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, தூங்கலையான்னு கேட்டால் எனக்கு தூக்கம் வரலன்னு சொல்கிறா. என்னம்மா ஆச்சு, உன்னோட குரலை கேட்கும் போது ஏதோ கவலையில் இருக்கிற மாதிரி இருக்கே, உனக்கு ஏதாவது பிரச்சனையா, ஆகில் ஏதாவது ஒன்று சொன்னானான்னு கேட்டால் அவர் எதுவும் இன்னும் சொல்லலை அப்படின்னு சொல்கிறா. இப்போ என்னதான் உனக்கு பிரச்சனை, என்ன உன்னோட அம்மாவாக நினச்சிக்கிட்டு சொல்லு அப்படின்னு கேட்டதும் இவளும் சொல்கிறா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல மாபேகம், ரொம்ப குழப்பமாக இருக்குது. நான் வந்து இத்தனை நாளாக என்னோட அப்பா அம்மா வந்து ஒரு ரோடு ஆக்சிடென்ட்டில் இறந்து போனாங்கன்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்படி தான் என்னோட பெரிய மாமே என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி தான் எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு, என்னோட அப்பா அம்மா வந்து யாரோ திட்டம் போட்டு கொலை பண்ணியிருக்காங்க. என் அப்பா அம்மா மட்டும் இல்லை, மொத்த குடும்பத்தையே ஒரு ஆள் அழிச்சிருக்காங்க. அவங்க யார் என்னன்னு எனக்கு எதுவுமே தெரியல. அது மட்டும் இல்லாமல் எனக்கு இன்னொரு வித்தியாசமான ஃபீலிங்குமே வருது. என்னோட ரத்த சம்மந்தப்பட்ட உறவு எங்கேயோ ஒரு இடத்துல உயிரோடு இருக்குதுன்னு தோணுது, ஆனால் அது யார் என்னங்கிறதுலாம் தெரியல, இப்படிலாம் எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. இவளுக்கோ ஒன்றும் புரியல. திரும்ப திரும்ப இவ அப்பா அம்மாவை பற்றி பேசிகிட்டு இருக்காளே, அது அவளுக்கு செம காண்டாகுது. இங்கே பாருமா, நீ வந்து ரொம்ப குழப்பத்தில் இருக்க, அதனால தானே இப்படிலாம் யோசிக்கிற, எதுவும் யோசிக்காமல் போய் நிம்மதியாக தூங்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவளை தூங்க வச்சிடறா. அதே சமயம் இந்த ரசியாவும் இங்கே தூங்கிட்டு இருக்கா, அந்த சர்வன் ரூமில் தான் படுத்து. அப்போ பார்த்தா அவளுக்கு திரும்ப திரும்ப அந்த நீலாம்பரி அவளை வீட்டை விட்டு துரத்துனது தான் ஞாபகத்துக்கு வந்துட்டு போகுது. ஸோ அதனால் அந்த கனவுல பயந்துக்கிட்டு பக்கத்தில் படுத்துட்டு இருந்த அந்த குண்டு பொம்பளை எட்டி உதச்சிட்றா. அவ்வளோ கீழே விழுந்துட்டு நல்லா கனவு கண்டுகிட்டு இருந்த இம்ரான் ஹாஸ்மி வந்தார். இப்படி அந்த கனவை கலைச்சிட்டியா, அது மட்டும் இல்லாமல் என்னையே நீ எட்டி உதைக்கிறியா, ஏன் பெட்லலாம் நீ இதுக்கப்புறம் படுக்கக்கூடாது, கீழே போய் படுடி அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விட்டுட்டு இருக்கா. என்ன பேசுற, நான் போய் கீழே படுக்கணுமான்னு கேட்டா, ஆமா நீ என்ன பெரிய மகாராணியா, நீயே வந்து சர்வன் ரூம்ல தானே படுத்திருக்க, போய் கீழே போய் படு, நான்லாம் இடம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னதும் இவளுக்கும் வேற வழியில கீழே படுத்து தான் தூங்கி ஆகணும். அப்படியே கட் பண்ணா இந்த பக்கம் நம்ம ஹயா கிச்சன்ல சமைச்சிக்கிட்டே இருக்கா. அப்ப தம்பிக்காரனும் ராகத்திக்கிட்ட அண்ணா போய் சொல்லுங்க, நான் போய் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆல் the பெஸ்ட்லாம் சொல்லி அனுப்பி வைக்கிறான். அதுக்கப்புறம் அவனுமே வந்து ரொம்ப தயக்கத்தோட ஹயா கிட்ட வந்துட்டு நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்கிறான். இதே தான் நீங்கள் அப்பையிலேருந்து சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனால் என்ன விஷயம்னு சொல்ல மாட்டீங்களே, என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டதும் அவனும் டக்குன்னு நீ கல்யாணம் பண்ணிக்க சம்மதமானு கேட்டுறான். இவ்வளோ டக்குன்னு வெக்கப்பட்டுக்கிட்டு என் மனசில் இருந்த விஷயத்த நீங்களே சொல்லிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு இருக்கா. அதாவது நம்ம ஹயாவுமே ராகத்தை தான் லவ் பண்ணுறா, இந்த விஷயத்த இவர் இவ்வளோ சீக்கிரம் வந்து கேட்பாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கா. அவனும் இந்த சிரிப்பை பார்த்துட்டு அப்போ இவளும் தம்பியை லவ் பண்ணுறா போல அப்படிங்கிற மாதிரி முழிச்சிட்டு இருக்கான். அப்போ திரும்பவும் கேட்குறா, நீ வந்து என்னோட தம்பியை கல்யாணம் பண்ணிக்க சம்மதமானு கேட்கும் போது அந்த தம்பிங்கிற வேர்டை சொல்லும்போது அவள் டக்குன்னு கீழே குனிஞ்சிட்றா. ஸோ அதனால அவளுக்கு அது தெரியாது. பட் கல்யாணம் பண்ணிக்க சம்மதமானு கேட்ட விஷயம் மட்டும் அவளுக்கு தெரியுது. அதாவது ராகத்தை பற்றி தான் இவன் பேசுகிறான் போல அப்படின்னு சொல்லிட்டு இவளுமே சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே தலையாட்டிட்டு இருக்கா. நீ என்ன சொல்லிட்டு இருக்க, உண்மையாகவே உனக்கு சம்மதமானு கேட்டா ஆமாம் எனக்கு சம்மதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு கையுமே காட்டிக்கிட்டே இருக்கா. அப்போ இவளுமே வந்து நம்மளை காதலிக்கலையா, நம்ம தம்பியை தான் காதலிக்கிறா போல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே இங்கே வெளியே வந்துட்டு தம்பிக்காரங்கிட்டேயுமே கல்யாணத்துக்கு அவ சம்மதம் சொல்லிட்டாடா அப்படின்னு சொன்னதுமே அவன் குதிச்சுக்கிட்டு சோஃபால ஏறி குதிச்சுக்கிட்டு இருக்கான். ஹை ஜாலி, எனக்கு கல்யாணம், எனக்கு வந்து ஹயா ஓகே சொல்லிட்டா அப்படிங்கிற மாதிரிலாம். அப்போ ஹயாவுமே வெளியே வந்து இதை பார்த்துட்டு சரி அண்ணனுக்கு கல்யாணமாக போகுதுல என் கூட, அதனால தான் இவன் இவ்வளோ குஷியாக இருக்கான் போல அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே அதை பார்த்துட்டு இருக்கா. பட் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம் ஹயாக்கு தெரியாது. ராகத்துமே தப்பாக தான் நினச்சிக்கிட்டான். இந்த பக்கம் ரசியா கீழே படுக்க சொன்னதுனால கீழே போய் படுத்து தூங்கிட்டு இருக்கா போல. அப்போ அந்த நீலாம்பரி அங்கே வந்து அவளை வந்து எழுப்பிட்டு இருக்கா. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், வா என் கூட அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிட்டு அவளை தனியாக கூப்பிட்டு 20 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது உனக்கு நல்லா தெரியும், அதனால தான் உங்ககிட்ட இந்த விஷயத்தை பற்றி கேட்குறேன். அன்னைக்கு நான் அந்த மொத்த குடும்பத்தையும் தானே கொன்னேன், யாரையும் நான் விட்டு வைக்கலையே, எந்த மிச்சத்தையும் நான் விட்டு வைக்கலையேன்னு கேட்டால், ஆமா நீ மொத்த குடும்பத்தையும் தான் கூண்டோட அழிச்சிட்டியே எரிச்சிட்டியே அப்படிதான் போலீஸும் சொன்னாங்கன்னு சொன்னா, போலீஸ் சொன்னதெல்லாம் விடு, இன்னைக்கு அந்த சனம் வந்து என்கிட்ட என்ன சொன்னா தெரியுமா, அவளோட ரத்த சம்மந்தப்பட்ட உறவு எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல உயிரோட இருக்குது அப்படின்னு அவளுக்கு தோணி இருக்கு. அப்போ அவளுக்கு தோணி இருக்குன்னா அது உண்மையாக தான் இருக்கும், நான் எந்த மிச்சத்தையும் வைக்கலையே அப்படின்னு கேட்டா, கண்டிப்பா தன்வீர் நீ தான் அந்த குடும்பத்தை மொத்தமாக அழிச்சிட்டே, அப்படிலாம் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனால் இந்த தன்வீருக்கும் ரொம்ப சந்தேகமாக இருக்கு. ஏன்னா அந்த குடும்பத்தை மொத்தமாக தான் கொன்று கொளுத்தி விட்டா, இருந்தாலுமே நம்ம ஹீரோயினி தப்பிச்சிட்டா, பெரியம்மா தப்பிச்சிட்டாங்க, ஹயா தப்பிச்சிட்டாங்க அப்படிங்கும் போது அப்போ இன்னொரு ஜீவன் உயிரோட இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்கா. நம்ம ஹீரோயினி நல்லா தூங்கிட்டு இருக்கிறத காமிச்சிட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த பக்கம் ரோட்டில் ஏதோ ஒரு வயசான அம்மா கம்பவுண்டுக்கிட்ட நடந்து வந்துட்டு இருக்கு. பின்னாடி காரு வேற வந்துட்டு இருக்கு. காருக்காரன் வேற ஹார்ன் அடிச்சுக்கிட்டே இருக்கான். ஆனால் இந்த பாட்டி என்னடானா நடு ரோட்டில் வந்துக்கிட்டே இருக்கு. அப்போ அந்த காருக்காரனோ டக்குன்னு அந்த அம்மாவை மோதிடுறான், நெத்தியில் அடிபட்டுருது. அதே சமயம் நம்ம ஹீரோயினுமே இங்கே நல்லா பெட்டில் படுத்து தூங்கிட்டு இருந்தவ டக்குன்னு கீழே விழுந்து அவளுக்குமே நெத்தியில் அடிபட்டுருது. திடீர்னு எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தொட்டு பார்த்தா அவளோட நெத்தியில் ரத்தமாக இருக்குது. இவளுக்கு ஒன்றும் புரியல. எப்படி படுத்திருந்தவளுக்கு திடீர்னு காயமாகும்னு தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் நினச்சி நம்ம அடுத்த பாட்டில் பார்த்து தெரிஞ்சுப்போம். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.